ஹலோ ஆல், கடந்த சில நாட்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற சண்டை இப்போ கிட்டத்தட்ட வாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம நாட்டில் என்ன தான் ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய ஒப்பீனியன் இருக்குது இந்த சண்டையை பற்றி. பட் இதை பற்றி நான் வந்து பேச விரும்பலை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த ஒரு கருத்து வேறுபாடும் யாருக்கும் இல்லாமல் இந்த முக்கியமான ஒரு நிலைமையில் எல்லாருமே வந்து சேர்ந்து நிற்கிறாங்க. ஸோ அது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்தியா பாக் வாரில் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பாசிட்டிவாக எல்லா செலிப்ரிட்டிஸும் அதே மாதிரி பிளேயர்ஸும் எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. துல்கர் சல்மான் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை நினைத்து பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து அவரோட தக் லைஃப் மூவியோட ஆடியோ லான்ச் போஸ்ட்போன் பண்ணுற இப்போ நாட்டோட பிரச்சனை தான் வந்து இப்போ முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஆண்ட்ரியாவும் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க இன்ஸ்டாவில். ஆண்ட்ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனை தீந்துரும், நம்ம நாட்டு தலைவர்கள் ரெண்டு பேருமே வந்து இந்தியா சைடும் பாகிஸ்தான் சைடும் வந்து ரெண்டு பேரும் வந்து ஷேக் ஹேண்ட் பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. ஆனால் இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய அவங்களுடைய லைஃப் வந்து மிஸ் ஆயிரும். அம்மாவுக்கு அவங்களுடைய பிள்ளைய மிஸ் ஆயிரும். அதே மாதிரி ஒய்ஃப்க்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட் மிஸ் ஆயிரும். பசங்களுக்கு அவங்களுடைய அப்பாவை மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம தலை தோனி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐபிஎல் போட்டி வந்து இப்போதைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, சேஃப்டி இது காரணமாக. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம நாட்டோட இதுதான் பிரச்சனை தான், மேட்ச்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது கோலி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்தோட தியாகங்களுக்கு வந்து எங்களுடைய வணக்கம், நாங்கள் வந்து எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்போம்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணும்போது இப்போ தான் தெரியுது, இந்தியாவுக்குள்ளே என்ன தான் கருத்து வேறுபாடு, ஜாதி, மதம், லாங்குவேஜ் என்ன தான் வந்து பிரச்சனை இருந்தாலும் நம்ம நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாருமே வந்து சேர்ந்து நிற்கிறாங்க இல்லையா. ஸோ அதுதான் இந்தியா. ஸோ இது வந்து நம்ம எதிரி நாட்டுக்கு வந்து நம்ம தெரிவிக்கணும். எனவே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து பெரிய அளவில் போகாமல் சீக்கிரமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஒத்துழைமை வந்து எப்போவுமே இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.